அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதாவது கமெண்ட் செக்ஷன்லேயும் சரி, இந்த மாதிரி இன்கமிங் கால் வரையிலையும் சரி, நான் அந்த மாதிரி லீஸ் நிலத்தில் வந்து மாட்டு பண்ணை, ஆட்டு பண்ணை, இல்லை லீஸ் நிலத்தில் ஒரு தொழில் வந்து பண்ண போகிறேன், அதை வந்து அடமானம் எடுத்துப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சர் தான், அதாவது குத்தகை பத்திரத்தை வந்து பேங்க் அடமானம் எடுத்துக்குமா எடுத்துக்காதா அப்படின்றத பற்றி தான் இப்போ விரிவாக பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு பாயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா, ஒரு தொண்ணூறு பர்சன்ட் வந்து நீங்கள் ரிஜிஸ்டர்ட் டீடு, அதாவது சும்மா இருபது ரூபா பத்து ரூபா அந்த மாதிரி இல்லாமல் நீங்கள் வந்து எஸ்ஆர்ஓவில் உங்களோட சப் ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் லீஸை ரிஜிஸ்டர் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அதை வந்து எடுத்துக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் தொண்ணூறு சதவீதம் அந்த மாதிரி எடுத்துக்க மாட்டாங்க. ஒரு பத்து சதவீதம் சான்ஸ் இருக்குது. எப்போ அப்படின்னா, நீங்கள் வந்து அந்த அதாவது உங்களோட சொந்த சொந்தத்துக்குள்ளேயே, அதாவது ரத்த பந்தத்துக்குள்ளேயே, இப்போ அப்பா வந்து பையனுக்கும், பையன் வந்து அப்பாவுக்கும், இல்லை அப்பா வந்து பொண்ணுக்கும், பொண்ணு வந்து பையனுக்கும், ஸோ இந்த மாதிரி ரத்த பந்தம் இருந்துச்சு அப்படின்னா அவங்களோட லேண்டை நீங்கள் லீஸ்க்கு எடுத்தோ அந்த மாதிரி ரிஜிஸ்டர் லீஸ் எடுத்தீங்களோ அப்படின்னா அதை வந்து அடமானம் எடுத்துக்கலாம். ஸோ இப்போ வந்து நீங்கள் இது இல்லாமல், அதாவது உங்கள் குடும்பத்தில் இல்லவங்க இல்லாமல், உங்கள் சொந்தக்காரங்க இல்லாமல், நீங்கள் வேறு ஒருத்தங்க, உங்கள் ஃப்ரெண்டு இல்லை தேர்ட் பார்ட்டி அந்த மாதிரி யாராவது இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதை வந்து ஒரு ரிஜிஸ்டர் லீஸாக தான் கன்சிடர் பண்ணுவாங்க. அதை வந்து அடமானம் எடுத்துக்க மாட்டாங்க. அந்த இடத்துல நீங்கள் தொழில் பண்ணிக்கலாம், ஆனால் அதுக்கு பதிலாக நீங்கள் வேறு ஏதோ வீடோ இல்லை வேறு ஏதாவது உங்கள் பேரில் உள்ள ப்ராப்பர்ட்டியை வந்து நீங்கள் அடமானம் கொடுக்கணும். ஸோ பொதுவாக லோன் யார் பேரில் மூவ் பண்ணுறீங்களோ அவங்க பேரில் கண்டிப்பாக கொலட்ரல் இருக்கணும். இல்லாத பட்சத்துக்கு இப்போ அப்பா பையன் சொத்து மாறாத பட்சத்துக்கு பையன் பண்ணும்பொழுது அப்பா கொடுக்கலாம். ஸோ ரத்த பந்தமாக இருந்தால் மட்டும் என்ஓசின்னு ஒன்று சொல்லுவாங்க, கொடுத்துக்கலாம். மற்றபடி லீஸ் லேண்டு, ரிஜிஸ்டர் லீஸ் லேண்டை வந்து அடமானம் எடுக்க மாட்டாங்க. தொண்ணூறு பர்சன்ட், பத்து பர்சன்ட் எடுக்க வாய்ப்பு இருக்குது, டிபெண்ட்ஸ் அப்பான் பேங்க்கை பொறுத்தது. ஸோ இப்போ எங்களுக்கே ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஸ்டேட் பேங்க்கில் இதே மாதிரி தேர்ட் பார்ட்டி ஒருத்தவங்க வந்து லீஸ் லீடு பண்ணாங்க. ஸோ அப்பங்கையில் அவங்க வந்து எடுத்துக்கிட்டாங்க. ஸோ ஸ்டேட் பேங்க்கில் எடுத்துக்கிட்டாங்க, பட் மற்ற பேங்க்ல எல்லாம் எடுத்துக்கல. ஸோ பேங்க்கை பொறுத்தவரை நைன்ட்டி பர்சன்ட் எடுக்க மாட்டாங்க, டென் பர்சன்ட் சான்ஸ் இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் பண்ணுறதா இருந்தால் லீஸ் டீலில் தொழிலை வேணால் பண்ணிக்கலாம், அதுக்கு பதிலாக வேறு ஒரு அடமானம் தான் நீங்கள் கொடுக்கணும். ஸோ இதே மாதிரி வேறு ஏதாவது உங்கள் டவுட் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ப்ராஜெக்ட் ரிப்போர்ட்டு, பேங்க் லோனு, subsidies இந்த மாதிரி பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக எங்கள் நம்பரை வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.